Happy Diwali twenty five.
Twenty twenty Happy Happy Diwali.
சரி,
Deepavali வந்துருச்சு.
பாக்ஸ்ல
Diwali.
யாசுக்கு உடனே கிடச்சிச்சு வெடி.
Diwali.
இது இல்ல, இது இல்ல, இது இல்ல.
Diwali.
செல்லம்மா, பாவம்மா.
இல்ல இல்ல, அவனா பண்ண அவனா பண்ண அவனா பண்ண இல்ல அவனா பண்ண பண்ண
கொக்கரகோ. மம்மி மம்மி புத்ரா மம்மி, இங்க வா.
வீடு வந்து வீடு வந்து எனக்கு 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 எனக்கு
ராம என்டிட்டி அவுடு பிளேயர் கல்டஸ்.
அம்மா,
ஓகே செல்லம்.
தீபாவளி அன்னைக்கு அழுத்தம்
இல்ல, இப்படி போடுறதுல வந்து நிக்கணுமா?
நானா உல்வேரியன் உல்வேரியன்
இதுல போய் நிக்கணுமா? அவன் சொல்றான்.
இது பத்தாச்சுல.
உல்வேரியன் உல்வேரியன்.
புஸ்வானம்.
இதுதான்.
ஏய், குங்ஃபு the legend.
ஏ கண்ணு.
கண்ணாச்சு.
காமி புத்ரா.
வாலு வேலுநாச்சியார் வாலு.
ஆமா, எனக்கு
இல்ல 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 இல்ல, இங்க இதுல நிறைய இது ஓகேவா? அவங்களுக்கு வாங்கினது உள்ள உள்ள வை, உள்ள வை, உள்ள வை.
மயில் வெடி சுத்தி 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 வெடிக்கும் ஒரே டைம்ல.
அம்மா, இது எல்லாமே நமக்கான தெரியல, அமைதியா இருங்க.
சரி உஷா.
யாச்சும்
இது யாரு குத்தா?
சர்ப்ரைஸ்.
செல்ஃபி.
சர்ப்ரைஸ். ஏவுக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணி இவ்வளோ பட்டாசுலாம் வாங்கியிருக்கீங்க?
அது நம்மளுக்காக தான் எல்லாமே.
நம்மளுக்காக வெடிக்கணுமா?
ஆமா.
சூப்பரு.
இல்ல, சாப்பிடணும்.
இதை பிரிச்சு பிரிச்சு நான் மியூசிக் குடிட்டு
ஆமா, இங்க.
இங்க
இங்க.
ரஷ்யா பிரஸ்.
இதுக்கெல்லாம் காரணம் எங்க அம்மா தான். அவங்க தான் காசு கொடுத்து வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
இதெல்லாம் எடுத்துட்டு வந்ததுக்கு காரணம் அத்தான் தான், கோயம்பேடுல இருந்து.
ம்.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் மகேஷ் தான்.
ஆ.
பரவ மகேஷ் சொல்லிடு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
இது மூணு பங்கு வைக்க போறாங்க.
நான் சொன்னா மட்டும் எடுக்கலக்கா.
ப- ஏமா?
சரி, எத்தனை பேர் உட்கார்ந்து தானே இருக்காங்க.
இதே
இந்த
அதான் எனக்கு அந்த கத்தி வேணும்.
கத்தி நமக்கு இல்ல.
மொத்தம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஜிஎஸ்டியோட சேர்த்து சிவகாசிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கு.
ஷம்பு ஷம்பு ஷம்பு.
எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு.
ஆமாம், எண்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. எல்லாத்துலேயும் ஐம்பது ஐம்பது பீஸ் இருக்குது.
ஆமாம், எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
எயிட்டி பர்சன்ட் எதுனாலும் சொன்னாங்க முதல்ல.
எட்டு பர்சன்டா?
பர்சன்ட் நமக்குள்ள
ஆ, ஒண்ணுமே இருக்காது.
நமக்குள்ள வாங்கின வெடி ஒரு கட்டப்பையாவது வருமா? எல்லாம் பிரிச்சு கொடுத்தது போக.
ஆனா யாரும் பிடிக்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க.
ஃப்யூச்சரில் அப்படி இல்லை, ஃப்யூச்சரில் பார்க்கும்போது ஜ- அது வாய்ஸ் நல்லா இருக்கும்ல.
வேண்டாம்டா.
சரி, அடுத்து நீங்க கவுண்ட் எடுங்க. என்ன என்ன எத்தனை சொன்னதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கலாம்.
ஏ தோ தீன்.
பிரிச்சதுக்கு அப்புறம் அது இல்லை இது இல்லைன்னீங்கன்னா
அதாம்மா, இந்த லிஸ்ட்ல நான் போட்ட லிஸ்ட்லாம் வந்துச்சுன்னு ஏன் கரெக்டாக வந்துருக்குன்னு அர்த்தம்.
அதுதான் நானும் சொல்லுதேன். நீங்க அவங்களுக்கு.